Welcome to C S K real estate. நான் உங்கள் Zakir. School, college, market, bus stand இதெல்லாம் பக்கத்தில் இடம் பார்க்குறீங்களா? உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. மாதாவரத்துலேருந்து சரியா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்தால் வடகரை வந்துட்டோம். வடகரை எங்க இருக்குதுன்னா ரெட்ஹில்ஸ் பஜார்லேருந்து சரியா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல தான் வடகரை இருக்குது. ரைட் எடுத்தா ரெட்ஹில்ஸ் பஜார் ஹண்ட்ரட் மீட்டர். அதே சமயம் நம்ம இருக்கிற இடம் வந்து ஜிஎன்டி ஜிஎன்டி ரோடுங்க. இந்த ரோட்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல இருந்து சரியா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். இந்த பரபரப்பான சூழ்நிலையில ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி, ஸ்கூலு, காலேஜ், மார்க்கெட் எல்லாமே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ல நம்ம டச் பண்ணிடலாங்க. உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கான எல்லாமே கை கட்டுற தூரத்தில் இருக்குது. அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம ரெட்ஹில்ஸ் பஜாரை பற்றி எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்குதுன்னு ஃபியூச்சர்ல வரப்போகுது. இங்கேயும் மெட்ரோ. வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, நம்ம கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியரில் இருக்குதுங்க. சுற்றிலும் பங்களா டைப்பில் வீடுகள், கை கட்டுற தூரத்தில் உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் இந்த ஏரியாவோட வியூ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. மக்களே, இந்த மாதிரி அழகான அட்மாஸ்பியரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் ஆயிரத்தி இரநூறு சதுரடி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். தனி அப்ரூவ்டு இருக்குது. அதே சமயம் ஒரு கிரவுண்டாக வேணாலும் நீங்கள் மொத்தமாக வாங்கிக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்டாக வாங்குறவங்களுக்கு நாற்பத்தி எட்டுக்கு ஐம்பது, அரை கிரவுண்டு வாங்குறவங்களுக்கு இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் நார்த் ஃபேஸிங்கில் நம்ம ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி விலை நாலாயிரம் ரூபாய். அரை கிரவுண்டு வாங்குறவங்களுக்கு வந்து நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா, கண்டிப்பாக ரேட்டு குறைப்பு இருக்குது. ஒரு கிரவுண்டு வாங்குறவங்களுக்கு வந்து தொண்ணூற்றி ஆறு லட்ச ரூபா இருக்குது, கண்டிப்பாக ரேட்டு குறைப்பு இருக்குது. கை கட்டுற தூரத்தில் ஸ்கூலு, காலேஜ் எல்லாமே இருக்குது மக்களே. வரப்போகுது மெட்ரோவும் வரப்போகுது, வேகமாக வரப்போகுது. அதுவும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மெட்ரோ வந்ததுக்கப்புறம் இதோட விலைகள்லாம் சதுரடி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரம் ரூபா மாறிடும். நாங்கள் இந்த ஏரியாவில் நிறையா விஷயங்களை நம்ம கண் கூட பார்த்துட்டு வரோம். அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. மாதாவரத்தில் நாங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ண இடம் இன்றைக்கி எட்டாயிரம் ரூபாய். அதே சமயம் மாதாவரம் டு சோழாவரம் வரைக்கும் மெட்ரோவோட வேலைகள் ஸ்டார்ட் பண்ணுறதா அறிவிப்புகள் வந்திருக்குது. இதை திரும்ப திரும்ப சொல்கிற காரணம் என்னென்னா, நீங்களும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கணுங்கிறதுக்காக தான். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களது மேலான ஆதரவுக்கு நன்றி மக்களே. இந்த ஓட்டம் உங்களுடைய ஆதரவுனால மட்டும்தான் இருக்குது, இறைவனோட உதவியாலும் இருக்குது. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல்.